الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وهو الذي مرج البحرين هذا عذب فرات وهذا ملح أجاج وجعل بينهما برزخا وحجرا محجورا. صدق الله العلي العظيم. அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய அருளின் காரணமாக இன்றைய தினம் பதினைந்தாம் நாளுடைய தராவீகை நிறைவு செய்துவிட்டு பதினெட்டே முக்கால் ஜுசுவுக்கள் ஓதி முடிக்கப்பட்டு இன்றைய தராவீகில் ஓதப்பட்ட ஒரு சில வசனங்களுடைய கருத்துக்களை பேசுவதற்கும் கேட்பதற்குமாக இங்கே இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பான பெருமக்களே, திருக்குரானுடைய ஒவ்வொரு வசனங்களிலும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தன்னுடைய அபரிமிதமான ஆற்றலை பல கோணங்களிலே பேசிக்கொண்டே இருக்கிறார். எந்த எந்த செய்திகளை சொன்னாலும் கூட அதிலே அல்லாஹுடைய ஆற்றல் என்பது, அல்லாஹுடைய வல்லமை என்பது மனித சக்திக்கு அப்பாற்பட்டு, மனிதனுடைய கற்பனைக்கு அப்பாற்பட்டு பல்வேறு காரியங்களை நான் ஆற்றிக் கொண்டிருக்கிறேன் என்பதை ரப்புல் ஆலமீன் நிரூபித்து கொண்டே இருக்கிறார். அந்த வரிசையிலே இன்றைய தினம் தராவீகிலே ஓதப்பட்ட சூறாக்களிலே அல் ஃபுர்கான் என்ற ஒரு அத்தியாயம் ஓதப்பட்டது. அதனுடைய ஐம்பத்தி மூன்றாவது வசனத்திலே அல்லாஹ் இப்படி சொல்கிறார். அல்லாஹ் யார் தெரியுமா? வஹுவல்லதி மரஜல் பஹ்ரைனி. ரப்புல் ஆலமீன் இரு கடல்களை ஏற்படுத்தி இருக்கிறார். ஹாதா அதுபுன் ஃபுராத்துன் வஹாதா மில்ஹுன் உஜாஜுன். இது மதுரமான இனிப்பான நீருடைய பகுதி, இது துவர்ப்பான உப்புள்ள பகுதியாகும்.
வஜஅல பைனஹுமா பர்ஸஹ வஹிஜரம் மஹ்ஜூரா. அந்த இரண்டுக்கும் மத்தியிலே ரப்புல் ஆலமீன் ஒரு திரையை ஏற்படுத்தி இருக்கிறான், ஒரு தடுப்பை அமைத்திருக்கிறான் என்று அல்லாஹ் கூறுகிறான். கடல் சம்பந்தமான விஷயங்கள் இந்த வசனத்திலே பேசப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமாக பல்வேறு ஆய்வாளர்கள், ஆராய்ச்சியாளர்கள் ஆய்வு செய்திருக்கிறார்கள். அவர்களுடைய செய்திகள் எல்லாம் வரலாற்று நூற்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பார்ப்பதற்கு ஒரே மாதிரியாக இருக்கக்கூடிய அந்த தண்ணீரிலே, கடல் நீரிலே ஒரு பக்கம் இனிப்பும் இன்னொரு பக்கம் துவர்ப்பையும் கார்ப்பையும் ரப்புல் ஆலமீன் ஏற்படுத்தி வைத்திருக்கிறான் என்று சொன்னால் அது அல்லாஹுடைய அபரிவிதமான ஆற்றலை ஏற்படுத்தி கொண்டேதான் இருக்கிறது. ஒவ்வொரு தடவை ஓதுகிற போதும் படிக்கிற போதும் தன்னுடைய வல்லமையை அல்லாஹ் வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறான். எத்தனையோ பேர் இதை ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஆராய்ச்சியாளர்கள்லாம் தன்னுடைய செய்திகளை சொல்லும்போது மற்றவங்களுக்கு அது உடனே நம்பிக்கை வந்துடுறதில்லை. இது இப்படி ஒன்று இருக்குமா, இதெல்லாம் நடந்திருக்குமா, அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க, இதெல்லாம் எப்படி செட் ஆகும், எப்படி எப்படி இருக்க முடியும் என்றெல்லாம் பலருக்கும் சந்தேகங்கள் இருந்தது. அது மாதிரி சந்தேக எண்ணத்தோடு தான் பிரெஞ்சு மொழி பேசக்கூடிய ஒரு ஆய்வாளர் ஆழ்கடலை ஆய்வு செய்து கொண்டே இருந்தார். அவர் ஆய்வு செய்து கொண்டே இருக்கிற போது தன்னுடைய முகத்திலே கவசம் அணிந்திருந்தார், முகமூடி அணிந்திருந்தார். அவருடைய ஆய்வின் இடையிலேயே கடலுக்கு உள்ளே இருக்கிற போதே அந்த முகமூடி சற்று விலகியது. விலகின உடனே கடலுடைய தண்ணீரை சுவைக்கிற ஒரு வாய்ப்பு கிடைத்தது. யதார்த்தமாக இது நடந்தது. சுவைத்து பார்த்தால் கடல் நீர் இனிப்பாக இருந்தது. அவருக்கு ஒரே ஆச்சரியம். உடனே சிறிது நேரம் கழித்து மீண்டும் சுவைத்தார். கடலிலே உப்புத்தன்மை இருந்தது. என்ன ஒரு பக்கம் இனிக்கிறது, இன்னொரு பக்கம் உப்பாக இருக்கிறது என்று யோசித்தார். அவர் சென்ற வேலையை விட்டுவிட்டு இந்த இனிப்பையும் உப்பையும் ஆய்வு செய்ய ஆரம்பித்தார். எல்லாம் முடிச்சுட்டு வெளியே வந்துட்டார். அவர் பேர் குஸ்ஸோன்னு பேர். வெளியில் வந்து தன் சார்ந்த நண்பர்கள்ட்ட இது சம்பந்தமாக விசாரிக்கிறார். இப்படி நான் ஒரு அதிசயத்தை பார்த்தேன், ஆச்சரியத்தை பார்த்தேன், ஆனால் நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன், இது உண்மையா என்னங்கிறது எனக்கு தெரியலை, ஆனால் நான் இப்போ நேரடியாக பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசிக்கிட்டே இருந்தார். அப்போது அவருடைய மொழியை தாய்மொழியாக கொண்டவர்கள் பலரும் அவருக்கு இன்னொருவரை அடையாளம் காட்டினார்கள். டாக்டர் மாரிஸ் புகைல் என்று ஒருவர் இருக்கிறார். அவரும் நம்முடைய பிரெஞ்சு மொழியைத்தான் தாய்மொழியாக கொண்டவர். அவர் குரானை நிறைய ஆய்வு செய்திருக்கிறார். அவரிடத்திலே வேண்டுமானால் சென்று கேட்டு பாருங்கள் என்று இவரை அனுப்பி வைத்தார்கள்.
இவர் போனார். அந்த மாரிஸ் புகைல் யாருன்னு சொன்னால், குர்ஆன் ஷெரீஃபை ஆய்வு செய்வதற்காக வேண்டிய அரபு மொழியை படித்தவர். முதல்ல பிரெஞ்சு மொழியில் குர்ஆனுடைய மொழியாக்கத்தை படித்தார். படித்து பார்க்குறப்போ அவருக்கு நிறைய விஷயங்கள் தெரிந்தது. ஆனாலும் மூல மொழியிலே மொழியிலேயே படிக்க வேண்டும் என்ற ஆர்வம் ஏற்பட்டது. உடனே அரபு மொழியை படித்தார். அரபு மொழியை படித்து அதற்கு பிறகு குர்ஆனை படித்தார். அதற்கு பிறகு அதை ஆய்வு செய்ய ஆரம்பித்தார். குர்ஆனுக்காக வேண்டிய ஆய்வுக்காக வேண்டிய தன்னுடைய வாழ்நாளில் பல நாட்களை பல வருடங்களை செலவழித்தார். அவர்கிட்ட தான் இவர் அனுப்பி வச்சாங்க. அவர் என்னப்பா உனக்கு என்ன விஷயம் அப்படின்னு கேட்டார். இந்த மாதிரி நான் கடலில் போனேன், உள்ளே போனேன், ஒரு இடத்துல இனிப்பாக இருந்துச்சு, இன்னொரு பக்கம் உப்புத்தன்மை இருந்தது, இது சம்மந்தமாக அவங்கள்ட்ட கேட்கலான்னு வந்தேன். அவர் சொன்னார், நீ முதல்ல குர்ஆன் ஷெரீஃபை படி. குர்ஆன் ஷெரீஃபில் மொத்த குர்ஆன்லையும் மூன்று இடங்களிலே அல்லாஹ் இதை பற்றி பேசுகிறார். முதலாவது இப்போது ஓதி காட்டப்பட்ட அந்த ஃபுர்கானுடைய அத்தியாயத்திலே அல்லாஹ் சொல்கிறான், ஹாதா அதுபுன் ஃபுராத்துன் வ ஹாதா மில்ஹுன் உஜாஜ். இது மதுரமான இனிப்புள்ள பகுதி, இது உப்புள்ள பகுதி என்று அல்லாஹ் சொல்கிறான். அது மட்டுமல்ல, அந்த ரெண்டுக்கும் இடையிலே ஒரு திரை இருக்கிறது என்றும் அல்லாஹ் சொல்கிறான். சூரத்துல் ஃபுர்கானில் இந்த ஆயத்து வர்ற மாதிரியே சூரத்து ஃபாத்திர் என்று ஒரு அத்தியாயம் இருக்கிறது. முப்பத்தி அஞ்சாவது அத்தியாயம் பன்னிரெண்டாவது வசனத்திலே அல்லாஹ் கூறுகிறான், வமா யஸ்தவில் பஹ்ரான் ஹாதா அதுபுன் ஃபுராத்துன் சாயிகுன் ஷராபுஹு வ ஹாதா மில்ஹுன் உஜாஜ். ரெண்டு கடலும் ஒன்றாக சேர்வதில்லை. ஹாதா அதுபுன் ஃபுராத்துன், இது இனிமையான மதுரமான தண்ணீர். சாயிகுன் ஷராபுஹு, அதை குடிப்பவருக்கு ரொம்பவும் சந்தோஷத்தை தரும். வஹாதா மில்ஹுன் உஜாஜ், இன்னொன்று உப்பு தன்மையுள்ள நீராகும் என்று அல்லாஹ் கூறுகிறான். சூரத்து ஃபாத்திர்லே வருகிறது. அதே மாதிரி நம்ம எல்லாத்துக்கும் அறிமுகமான சூரா சூரத் அர் ரஹ்மான். அர் ரஹ்மானிலும் இடம்பெற்றிருக்கிறது, மரஜல் பஹ்ரைனி எல் தகியானி பைனஹுமா பர்சஹுல்லா யப்கியான். இரண்டு கடல்கள் சந்தித்துக் கொள்கிறது, ரெண்டுக்கும் மத்தியிலே ஒரு திரை இருக்கிறது என்ற ஒரு வசனத்தை அல்லாஹ் சூரத்து ரஹ்மானிலே பதிவு செய்திருக்கிறார். இந்த மூன்று வசனங்களையும் மாரிஸ் புகையில் சொல்லி சொல்கிறார், குர்ஆன் ஷெரீஃபை நீ ஆய்வு செய்து பார், உனக்கு முழுமையான உண்மை கிடைக்கும். ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னரே நீ இப்போது ஆய்விலே கண்டுபிடித்த அந்த செய்திகள் அனைத்தையும் ரப்புல் ஆலமீன் சொல்லிவிட்டான் என்று அவர் தன்னுடைய செய்தியை முடித்தார். ரப்புல் ஆலமீன் தன்னுடைய ஆற்றலை மிக விசாலமான முறையிலே அங்கே ஏற்படுத்தி இருக்கிறார். வெளியிலே பார்ப்பதற்கு இரண்டு கடல் நீரும் சேர்ந்திருப்பதை போன்றுதான் தெரியும்.
எந்த விதமான திரைகளும் இருக்காது. ஆனால் ரப்புல் ஆலமீன் அந்த இரண்டையும் சேர விடாமல் வைத்திருக்கிறான், சுவையை கலக்க விடாமல் வைத்திருக்கிறான். ஆனாலும் அது சேர்ந்தே இருக்கிறது. இவ்வளோ பெரிய குதிரத்தோடு இந்த பிரபஞ்சத்தை படைப்பதற்கு ரப்பை தவிர வேறு யாராலும் முடியாது. ரப்புல் ஆலமீன் தன்னுடைய ஆற்றலை ஒவ்வொரு வசனங்களையும் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறான். அதை மனித சமுதாயம் படிக்கிற போது அல்லாஹுவால் அனைத்தும் முடியும், நமக்கு எந்த விஷயமாக இருந்தாலும் ரப்பிடத்திலே நாம் கேட்டு பெறுகிற போது ரப்புல் ஆலமீன் நம்முடைய கற்பனைக்கே எட்டாத சில விஷயங்களை கூட நமக்கு செய்து முடிப்பான் என்ற நம்பிக்கையோடு அவனிடத்திலே நாம் கேட்க வேண்டும், அவனுடைய ஆற்றலை விளங்க வேண்டும் என்பதைத்தான் இந்த வசனங்கள் அனைத்தும் நமக்கு படிப்பினையாக தந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எந்த செய்திகளை பேசியிருக்கிறார்களோ அதை புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றலை நமக்கும் உலக முஸ்லிம்களுக்கும் ரப்புல் ஆலமீன் தந்தருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஸினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி.